இந்த நிகழ்விற்கு வந்து வருகை தந்திருக்கக்கூடிய நம் அத்துணை நபர்களின் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என பிரார்த்தித்தவனாக முதற்கண் என் சலாத்தினை காணிக்கையாக்கிக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வேலை முடிஞ்சா?
எங்களது பள்ளியுடைய ரைட்டர் ஷரீஃப் ஹாஜியார் அவர்கள் எந்த ஒரு செயலை கொடுத்தாலும் எந்த நேரமானாலும் உடனடியாக செவிமடுத்து அதை அப்பொழுதே செயல்படுத்தக்கூடிய ஒரு மனிதராக இருந்திருக்கிறார். நாங்கள் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், எங்களது பள்ளி மதரசாவினுடைய மேற்கூரையில் காங்கிரீட் சென்ட்ரிங் அடித்து நின்ற நிலையில் மிகவும் இக்கட்டான சூழ்நிலையில் உடனடியாக எங்களிடம் வந்து எங்களது வீட்டுக்கு வாருங்க, எங்கள் குடும்பத்தார் உங்களை சந்திக்கணும்னு சொல்கிறாங்கன்னு சொன்னார். நாங்கள் உடனடியாக போனோம். போனப்போ உடனே அவர் கையிலிருந்து ஒரு பெரிய தொகையை கொடுத்து, எங்கள் குடும்பத்தின் சார்பில் கொடுக்குறோம், நீங்கள் உடனடியாக வேலையை முடிங்கன்னு சொல்லி எங்களுக்கு அவ்வளோ உற்சாகத்தை ஏற்படுத்தி கொடுத்தாரு. எனக்கு பேச வார்த்தை இல்லை. நான் துவா செய்கிறேன்.
அடுத்தபடியாக ஐக்கிய ஜமாத் பேரவையினுடைய தலைவர் ஷரீஃப் ஹாஜியார் அவர்கள் ஒரு சில நிமிடங்கள் நமக்கிடையே ஹாஜியாரை பற்றி உண்டான நினைவு கூறுவார்கள்.
எல்லா புக எல்லா புகழும் நம்மை படைத்து பரிபாலித்து பாதுகாத்து கொண்டிருக்கிற அல்லாஹ் ஒருவனுக்கே. உயிரிலும் மேலான நமது நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் அடிச்சுவற்றை பின்பற்றிய சத்திய சகாபாக்கள், தபு தாபியீன்கள், அவுலியாக்கள், அன்பியாக்கள், நாதாக்கள், குறிப்பாக இங்கு வீற்றிருக்கும் நம் அனைவர்கள் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சலாமும் என்றென்று நிலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. யா இலாஹனா. கண்ணியமான சகோதரர்களே, மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய ஆன்றோர்களே, சான்றோர்களே, இந்த புனிதமான நேரத்திலே, புனிதமான இல்லத்திலே கண்ணியமான ஒரு கூட்டம் இங்கே நடந்து கொண்டிருக்கின்றது என்றால், இதற்கு முன் ஐக்கிய ஜமாத்துடைய சட்ட ஆலோசகராக இருந்த உமர் வக்கீல் அவர்கள் மரணித்த பொழுது இது போன்ற ஒரு இரங்கல் கூட்டம் நடைபெற்றது. அதற்கு பின்பாக யாருக்கும் நடைபெற்றதாக தெரியவில்லை. என்றால் கண்ணியமானவர்களுக்கு கண்ணியமான இடத்திலே இது போன்ற நிகழ்வுகள் நடைபெறுவது வழக்கம். அந்த முறையிலே உயிரிலும் மேலான நமது நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியது போல நம்மை விட்டு பிரிந்துவிட்ட ஒரு மகத்தாக்களை பற்றி அவர்கள் வாழ்ந்த நல்ல காரியங்களை மட்டும் நம் இடத்திலே நினைவு கூற வேண்டும். யார் ஒருவிடத்திலே சிறிய சிறிய குற்றங்கள் இருந்தால் அதையெல்லாம் நாம் பிழை பொறுத்து மாஃபிரத்திற்காக ரப்பிடம் கையேந்தி அவருடைய கபருடைய வாழ்க்கை, மண்ணுறை வாழ்க்கை சுகமாக இருக்க வேண்டும். அவர்களுக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் எனும் சொர்க்கத்தை கொடுக்க வேண்டும். அவர் இறந்துவிட்ட அவருடைய குடும்பத்திற்கு அவர் இல்லாத குறையை இறைவன் இரட்டிப்பாக கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். என் பெயரும் முகமது ஷரீஃப், அவர் பெயரும் முகமது ஷரீஃப் ஹாஜியார். இந்த பெயரிலே உள்ள ஹாஜியார் அவர்களை எப்படி நினைவு கூறுவதென்றே தெரியவில்லை. அவர்கள் செய்த தியாகங்களை எல்லாம் இங்குள்ள ஒவ்வொருவரும் அறிந்தேதான் இந்த இரங்கல் கூட்டத்திற்கு வந்திருக்கின்றார்கள். பொதுவாக பள்ளியிலே தொழுகையுடைய நேரங்களை அவர் மாதம் ஐந்தாம் தேதி ஆறாம் தேதி ஆகிவிட்டால் உலமாக்கள் இடத்திலே பகிர்ந்து கொண்டு அந்த நேரங்களை பகிர்ந்து எழுதி எழுதி எல்லா வாட்ஸ்அப் குரூப்பிலையும் பகிர்ந்து கொள்வார். அதை பார்த்தவுடன் நமக்கு தொழுகையுடைய நேரங்கள் எல்லாம் அறிந்து கொள்ள முடிகின்றது. அப்படி ஒவ்வொரு மௌத்துக்கள் நடைபெறும் பொழுதும் அந்த மௌத்துடைய வீடுகளிலே அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாத நேரத்திலே அங்கு சென்று அவர்களுடைய அனைத்து தேவைகளையும் எப்படி செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் அவர் அங்கே கலந்து உரையாடி அதன் பிரகாரம் செய்து கொடுப்பார். அது மட்டுமல்ல, அவர் மரணித்தவர் அடக்கம் செய்து அவர் வீட்டிலே ஜியாரத் செய்யும் வரை அவர் அடக்கம் செய்து முடித்த உடனேயே துவாவுக்கு முன்பாக அவர் சிறிது நேரம் உரையாற்றுவார். மௌத், நாம் பிறந்த ஒவ்வொருவரும் மௌத்தை சுவைத்தே தீர வேண்டும் அப்படி என்றெல்லாம் சொல்லி நாம் இதுவரை வாழ்ந்த வாழ்க்கையிலே ஏற்பட்ட தவறுகளை மன்னித்தும் அவர்களுக்காக துவா செய்ய வேண்டும் என்றெல்லாம் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு மௌத்துகளிலும் அவர் நின்று மௌத்துகளுக்கும் நமக்கும் ஒரு அறிவுரை கூறுவார். நாம் வாழ்கின்ற காலங்களிலே எந்த தவறுகளும் இல்லாமல் நாமும் ஒரு நாள் மௌத்தை அடைய வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றதால் நாம் வாழ்கின்ற காலத்திலே இறைவன் நமக்கு கொடுத்த ஐந்து வேத கடமைகளை முறைப்படி நிறைவேற்ற வேண்டும். அதில் தொழுகை என்பது மிகவும் முக்கியமாக இருக்கின்றது. இந்த புனிதமான மாதத்திலே அவர் நம்மை விட்டு சென்றிருக்கின்றார் என்றால் அவர்களுடைய அனைத்து செயல்களும் இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அவருடைய இரங்கல் இரங்கல் நிகழ்வுக்கு நாம் அனைவரும் வந்திருந்தது. அவர்களுக்காக, அவர் குடும்பங்களுக்காக நாம் என்றென்றும் துவா செய்து அவருடைய வாழ்வை சிறப்பாக இருப்பதற்காக மன்னரை வாழ்வை அருமையான முறையில் அமைத்து கொடுக்கும்படி இறைவனிடத்தில் நாம் கேட்போம். அவர்கள் அக்பர் அலி அவர்கள் சொன்னது போல இந்த மதரசாவுடைய பணி தொய்வடைந்து கிடந்து கிடந்த பொழுது அவர் தன் வீட்டிற்கு வர சொல்லி இங்கு யாரும் கொடுத்திராத ஒரு தொகையை கொடுத்து மீண்டும் உற்சாகப்படுத்தி அந்த வேலையை ஆரம்பித்து வைத்தார்கள் என்றால் உண்மையிலேயே அவர் அந்த அளவுக்கு செய்வார் என்று நினை- நினைத்து கூட பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு அதிகமான தொகையை கொடுத்து இந்த பள்ளி நிர்வாகத்தை உற்சாகப்படுத்தி இருக்கின்றார். அது மட்டுமல்ல, மேட்டுப்பாளையம் ஐக்கிய ஜமாத்துடைய ஒவ்வொரு செயல்பாடுகளிலும் அவர் உண்மையிலேயே ஒவ்வொரு நிகழ்வுகளுக்கும் அவர் அந்த ஃப்ளக்ஸை கொண்டு இருபத்தி நாலு பள்ளிகளுக்கும் எந்த இடத்திலே கட்ட வேண்டுமோ அந்த பள்ளியுடைய நிர்வாகத்திலே அனுமதி கேட்டு அதை கட்டிவிட்டு வருவார். அவர் ஒவ்வொரு லெட்டர்களையும் அவர் கொண்டு சென்று கொண்டு.